ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பாக்கியலட்சுமி சீரியலோட ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நான் போன வாரமே சொன்ன மாதிரி இந்த வாரம் ஃபுல்லாமே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போக போகுது. நம்ம பாக்கியாவின் செய்கையால் சும்மா ஆடி போய் நிற்கிற கோபி, அப்படி அவங்க ஃபேமிலி டோட்டல் ஃபேமிலியுமே ராதிகா, அவங்க மாமியார் எல்லாருமே அப்படியே ஆடி அரண்டு போய் நிற்கிறாங்க. என்னடா அந்த பொண்ணு இவ்வளோ கோவப்படுமா, இப்படியெல்லாம் சத்தம் போடுமா அப்படின்னு சொல்லிட்டு டோட்டல் ஃபேமிலியுமே அப்படியே அப்படியே ஸ்டன்னாகி நிற்கிது. ஆனால் பாக்கியா பட்ட வலிக்கும் வேதனைக்கும் இந்த மாதிரி கத்துறதெல்லாம் கம்மிங்க. சத்தியமாக நம்ம கூட்டாளியாக இருந்தால் நம்மளுக்கு வர்ற கோபங்கள் எவ்வளோ வரும், இழுத்து போட்டு சப்பு சப்புன்னு நாலு சாத்து சாத்திர மாட்டோம். அவனை போய் கோபி சார் சார் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம பாக்கியா மேடம். ஸோ உண்மையே அந்த வரம்பு தாண்டாமை அப்படின்னு சொல்லிட்டு இருக்குன்றதுக்காண்டி அப்படி பேசுகிறாங்க போல். ஏன்னா ரியாலிட்டி வேறு, நம்ம சீரியல்ஸ் வேறு இல்லையா? உண்மையாக பயங்கரமாக இன்ட்ரெஸ்டிங்காக தான் செய்கிற தப்பு. ஆனால் அப்போ கூட இந்த கோபி வந்து திருந்தவே மாட்டான். நீ என்னை இப்படி மாட்டி விட்டுட்டியா, நான் உன்னை எப்படி வந்து நான் பழி வாங்குறேன் பாருடி அப்படின்னு சொல்லிட்டு மேலும் மேலும் வம்மந்தான் வச்சுட்டு அவளை எப்படிடா பழி வாங்கலாம் அப்படி சொல்லிட்டு குறுக்கு புத்தி தான் போய்கிட்டே இருக்க மொழியே. ஏன்னா இது வந்து நாய் வால் மாதிரி என்றைக்குமே நிமித்தவே முடியாது. இந்த கோபி வந்து திருத்தவும் முடியாது, நிமித்தவும் முடியாது. அவ்வளோ ஒரு கெட்ட உள்ளம் கொண்ட கோபி. அதனால் அவன் அப்படி தான் அப்படி சொல்லிட்டு பாக்கியா அவனை போலீஸில் பிடிச்சு கொடுத்துட்றாங்க. போலீஸும் நம்ம கோபியை அரெஸ்ட் பண்ணிவிட்டு தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. அவங்க வீட்டுக்கு ஆப்போசிட் வீடு தானே, பாக்கியாவோட ஆப்போசிட் வீடு தானே ராதிகாவோட வீடும். அப்போது செழியன் அங்கேருந்து ஓடி வர்றாரு. என்னாச்சு அம்மா, என்னம்மா இப்படி பண்ணிட்டீங்க, நீங்கள் என்ன தான் பண்ணியிருந்தாலும் நீங்கள் அப்பாவை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க கூடாது அப்படின்னு சொல்லி வேகமாக அப்பாவை கூட்டிகிட்டு போட்டு குடு குடுன்னு ஓடி போய் அவங்க அப்பா, எங்கள் அப்பா என்னை விட்டுருங்க சார், எங்கள் அப்பா எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு ஜால்ராஸ் தட்டிட்டு பேசுகிறாப்புல. ஆனால் அவங்க எதுவுமே இப்போது உங்கள் அம்மா கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்கப்பா, நீங்கள் எதுனாலும் ஸ்டேஷனில் வந்து பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து தர தரன்னு நம்ம கோபியை இழுத்துகிட்டே போயிடுறாங்க. உண்மையே பயங்கர சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா ஒரு தப்புக்கு தண்டனை கிடைக்குது அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக தானேங்க இருக்கும். அவன் எவ்வளோ தப்பு செஞ்சுருக்கான், நம்ம பாக்கியா எவ்வளோ கொடுமைப்படுத்தியிருக்கிறான், அந்த தப்புக்கெல்லாம் அவனுக்கு தகுந்த தண்டனை கிடச்சிருச்சு. நம்ம இந்த இந்த வாரம் ஃபுல்லாமே, இந்த வாரம் இல்லை, இந்த மந்த்து ஃபுல்லாமே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காகவும் பாக்கியா வந்து ரிலாக்ஸ் ஆகுற மாதிரி தான் இந்த வாரம் ஃபுல்லாக, இந்த மாதம் ஃபுல்லாக வரப்போகுது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நம்ம பாக்கியலட்சுமி சீரியலை பார்ப்போம். எல்லாருமே பார்ப்போம்.